Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப வந்து ஒரு முக்கியமான அப்டேட். அதாவது இன்றைக்கி January 1 ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி அண்ட் இன்னிலேருந்து புது ரூல்ஸ் அண்ட் regulations வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க நிறைய டிபார்ட்மெண்ட்டில். இது எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டியது. அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான வருஷம். இதில் வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்னா, இப்போ வந்து இந்திய ரிசர்வ் வங்கி வந்து இருக்குது இல்லையா, இன்னிலிருந்து அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒரு ரூல்ஸ் வந்து எடுத்துகிட்டு வராங்க. அதாவது நம்ம எல்லாருமே வந்து காசோலை, அதாவது செக்கு சொல்லுவோம் இல்லையா, நம்ம வந்து ஒரு செக்கு வாங்கி பேங்க்கில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவோம் கிளியரன்ஸுக்காக. ஓகேங்களா, ஏதாச்சும் மணி போடுறதா இருக்கட்டும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரியான இதுக்கு நம்ம பண்ணுவோம். அவங்க வந்து ரெண்டு மணி நேரத்தில் வந்து அந்த செக்கை வந்து கிளியரன்ஸ் பண்ணிவிடுவாங்களாம். சரிங்களா, அதை வந்து சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அந்த செக் பவுன்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொ கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது அதில் ஏதாச்சும் இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னா அதற்கு வந்து சிபில் ஸ்கோர் வந்து குறைஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ச நீ சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரரூபா இன்னொருத்தருக்கு செக் கொடுத்து அவங்க வந்து அதை டெபாசிட் பண்ணுறாங்கன்னா, சப்போஸ் உங்கள் அக்கௌண்ட்டில் ரெண்டாயிரரூபா இல்லைன்னா அப்போ வந்து செக் பவுன்ஸ் ஆகும் இல்லையா, அதுக்கு வந்து சிபில் ஸ்கோர் வந்து குறைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் அதுக்கான அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இரு ப இரு தரப்புலுமே, ஓகேவா, சென்டர் ரிசீவர் சைட்லேயுமே வந்து உங்களுக்கு வந்து அந்த அபராத தொகை விதிக்கப்படும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி WhatsApp நம்மளாம் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதற்கு வந்து ஒரு சில ஆண்ட்ராய்ட்ல ஆண்ட்ராய்ட் ஃபோனில் வந்து இனிமேல் வந்து WhatsApp இயங்காது இன்னிலிருந்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன மாடல்ஸ் அப்படின்றத வந்து நான் ஸ்க்ரீனில் சொல்லியிருக்கேன் பாருங்கள். Samsung Galaxy S three, S four mini, Note two, Moto G, Moto Razr அப்படின்ற ஒரு பத்து விதமான ஃபோனில் ஆண்ட்ராய்ட் ஃபோனில் இயங்காது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மே அஞ்சுலேருந்து பார்த்திங்கன்னா இந்த ஐஓஎஸில் ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஒன் மற்றும் பழைய இன்னுமே பழைய இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க, இந்த டச் ஃபோன்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதிலலாம் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து இனிமேல் இயங்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து கீபேட் ஃபோனில் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா U P I one two three pay அப்படின்ற ஒரு ஆப் வந்து உருவாக்குனாங்க. அந்த செயலியில் பார்த்திங்கன்னா யூபிஐ டிரான்சாக்ஷன் வந்து பண்ணுவோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி வரலும் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் உங்களால் அஞ்சாயிரம் வரலும் தான் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ண முடியும். ஆனால் இப்போ வந்து பத்தாயிரமாக அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது இன்னிலிருந்து வந்து அமலுக்கு வருது. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம WhatsApp குரூப்லலாம் அப்டேட் பண்ணியிருந்தோம். இபிஎஃப்ஓ, அதாவது நம்மளோட pf பணத்தை வந்து ஏடிஎம் மூலமாகவே எடுக்கப்படும் அப்படி எடுக்க முடியும் அப்படின்றத ஒரு அப்டேட் வந்து கொண்டு வந்தாங்க இல்லையா, அது வந்து இன்னிலிருந்து பண்ணுவாங்க. அதுக்கேற்ற ஏடிஎம் கார்ட்ஸை வந்து அவங்க இனிமேல் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்றத வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம் பென்ஷனருக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு பேங்க்கில் உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து வரும் இல்லையா, அதை வந்து இந்தியா இரு இந்தியாவில் இருக்கிற எந்த ஒரு வங்கி கிளையிலையும் நீங்கள் வந்து அதை பெற்றுக்கொள்ள முடியும். உங்களோட பென்ஷன் இது பெற்றுக்கலாம். அதுக்கான கூடுதலாக வெரிஃபிகேஷன் எதுவும் வந்து அந்த தேவையெல்லாம் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பென்ஷனருக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸாக பார்த்திங்கன்னா சிலிண்டர் விலை உயர்ந்தனே வந்து போச்சு இல்லையா, இந்த வாட்டி வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வணிக சிலிண்டர் விலை, அதாவது கடையிலலாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல, அது வந்து ஒரு பதினாலு புள்ளி ஐம்பது பைசா, அதாவது பதினாலு ரூபா ஐம்பது பைசா வந்து குறைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டோட்டலாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வீட்டு உபயோகத்துக்கு பார்த்திங்கன்னா எட்நூற்றி பதினெட்டு ரூபா புள்ளி ஐம்பது பைசாவாக வந்து விற்கிறாங்க இந்த மாதம். மாதம் மாதம் வந்து அது சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி விவசாயிகளுக்காக ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்திய ரிசர்வ் பேங்க்கில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உத்தரவாதம் இல்லாமல் வழங்கப்படும் கடன் வரம்பு வந்து ரெண்டு லட்சமாக வந்து இன்க்ரிமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒன்று புள்ளி அறுபது லட்சமாக இருந்தது கொடுக்குற லோனு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சமாக அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பேங்க் சைட்லேருந்து ஒரு அப்டேட்டு, அது என்னென்னா இப்போ வந்து மூ மூன்று விதமான வங்கி கணக்கு, அதாவது உங்கள் பேங்க் அக்கௌண்ட் இந்த மூணுத்துலேயும் இருந்துச்சுன்னா உங்களை உங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டு வருஷத்துக்கு மேலே பணப்பரிமாற்றம் எதுவுமே நடக்காத பட்ச பட்சத்தில் உங்களோட வங்கி கணக்கை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அப்புறம் வந்து ரொம்ப நா வருஷமாகவே உங்களது ஜீரோவாக இருக்குது அப்படின்னா அதையுமே வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது ரீசன்ட் நியூஸில் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ January ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முக்கியமாக இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையில் உலகம் ஃபுல்லாக மக்கள் தொகையில் ஒரு குழு வந்து சே சேர இருக்கிறது. அவங்கள தான் வந்து பீட்டா தலைமுறை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒம்பது வரலும் பிறக்கிற குழந்தைகள் எல்லாமே வந்து பீட்டா தலைமுறை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த அப்டேட்ஸ் எல்லாமே தான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. பேங்க்கு, கேஸு, அப்புறம் வந்து டிரான்சாக்ஷனு, இது எல்லாமே வந்து ரொம்பவே நம்ம அன்றாட தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணுற விதமாக தான் வந்து இருக்குது. அதனால் இதை நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதனால தான் வந்து ஷேர் பண்ணுற சொல்கிறேன். இதை வந்து மஸ்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள். இதில் எது நல்லா இருந்துச்சு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.